பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. முன்னதாக ஐநாவில் உறுப்பினராக உள்ள 75% மேலான நாடுகள் பாலத்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்துள்ளன. ஆனால் இந்த விஷயத்தில் பல சிக்கலான கேள்விகள் உள்ளன. பாலத்தீனம் என்றால் என்ன? அங்கீகரிக்க அப்படி ஒரு நாடு உள்ளதா என்ற கேள்வியும் அதில் அடங்கும். 1933 மாண்டிவிடேயோ மாநாட்டில் நாடு என்ற அந்தஸ்தை பெற 4 அளவுகோல்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அதில் பாலத்தீனம் 2 அளவுகோலில் பொருந்தலாம். ஒன்று, நிரந்தர மக்கள் தொகை. 2, சர்வதேச உறவுகளில் நுழையும் திறன். அதே நேரம் வரையறுக்கப்பட்ட பிரதேசம் என்ற அளவுகோலில் பாலத்தீனம் பொருந்தவில்லை. இறுதி எல்லைகள் குறித்து எந்த உடன்பாடும் இல்லாமல் பாலத்தீனம் என்றால் எதை குறிக்கிறது என்பதை அறிந்து கொள்வது கடினம். இது மட்டுமல்ல, நான்காவது அளவுகோல் ஒன்று உள்ளது, செயல்படும் அரசாங்கம். இதுதான் பாலத்தீனர்களுக்கு மிக பெரும் சவாலாக உள்ளது. 1994ஆம் ஆண்டு இஸ்ரேல் மற்றும் பாலத்தீன விடுதலை அமைப்புக்கு இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்தை அடுத்து பாலத்தீன அதிகார சபை உருவானது. இது காசா மற்றும் மேற்கு கரையில் உள்ள பாலத்தீனர்கள் மீது பகுதி அளவு கட்டுப்பாட்டை கொண்டிருந்தது. ஆனால் 2007ஆம் ஆண்டு ஹமாஸ் மற்றும் பாலத்தீன விடுதலை அமைப்பின் முக்கிய பிரிவான ஃபத்தாவுக்கும் இடையே பெரும் மோதல் ஏற்பட்டது. அதன் பிறகு காசாவில் ஹமாஸ், மேற்கு கரையில் பாலத்தீன அதிகார சபை என 2 அரசுகள் ஆள்கின்றன. மேற்கு கரையில் உள்ள பாலத்தீன அதிகார சபை சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டது. அதன் தலைவராக மஹ்மூத் அப்பாஸ் தற்போது உள்ளார். 77 ஆண்டுகால நில ரீதியான பிரிவு மற்றும் 18 ஆண்டுகால அரசியல் பிரிவால் மேற்கு கரையும் காசாவும் பிரிந்து கிடக்கிறது. பெரும்பாலான பாலத்தீனர்கள் தங்கள் தலைமை குறித்தும் அவர்களுக்குள் நல்லிணக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் நம்பிக்கையற்று உள்ளனர். கடைசியாக அதிபர் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் 2006இல் நடந்தது. அதாவது 36 வயதுக்குட்பட்ட எந்த பாலத்தீனரும் மேற்கு கரையிலோ காசாவிலோ வாக்களித்ததில்லை. இவ்வளவு காலமாக தேர்தல் நடத்தவில்லை என்பது அதிர்ச்சியாகவும் நம்ப கடினமாகவும் உள்ளது என கூறும் பாலத்தீன வழக்கறிஞர் டயானா பட்டு, எங்களுக்கு ஒரு புதிய தலைமை தேவை என்கிறார். அக்டோபர் 2023 காசாவில் வெடித்த போரை அடுத்து இந்த எண்ணம் இன்னும் தீவிரமடைந்துள்ளது. பாலத்தீனர்கள் எதிர்கால தலைவர்களை பற்றி பேசும்போது கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலமாக சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு மனிதரை பற்றி பேசுகிறார்கள். அவர்தான் மர்வான் பர்கூட்டி. மேற்கு கரையில் பிறந்து வளர்ந்த அவர் 15 வயதில் யாசர் அரஃபத் தலைமையிலான ஃபத்தாவில் தீவிரமாக செயல்பட்டார். இரண்டாவது பாலத்தீன எழுச்சியின் போது ஃபர்கூட்டி பிரபலமான தலைவராக உருவெடுத்தார். 5 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட கொடிய தாக்குதல்களை திட்டமிட்டதாக கைது செய்யப்பட்டு 2002 முதல் சிறையில் இருந்து வருகிறார். ஆனால் அந்த குற்றச்சாட்டை அவர் தொடர்ந்து மறுக்கிறார். மேற்கு கரையை தளமாக கொண்ட Palestine Center for Policy and Survey Research நடத்திய சமீபத்திய கருத்து கணிப்பில் 50% பாலத்தீனர்கள் ஃபர்கூட்டியை அதிபராக தேர்ந்தெடுக்க விரும்புவது தெரிய வந்தது. 2005 முதல் அந்த பதவியில் இருக்கும் அப்பாஸை விட அவருக்கு அதிக செல்வாக்கு இருப்பதாக அந்த கருத்து கணிப்பு கூறியது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 66 வயதான ஃபர்கூட்டியை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் பென் குவீர் எச்சரிக்கும் வகையில் பேசிய காணொளி வெளியானது. பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பொது பார்வையில் வந்தது அதுதான் முதல் முறை. பாலத்தீன அதிகார சபை காசாவை மீண்டும் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என சர்வதேச கோரிக்கைகள் இருந்தாலும் காசாவின் எதிர்கால நிர்வாகத்தில் பாலத்தீன அதிகார சபைக்கு எந்த பங்கும் இருக்காது என நெத்தனியாகு கூறுகிறார்.
במשך שנים אני ידעתי את הקמתה של מדינת טרור ולחצים אדירים, גם מבית, גם מבחוץ. עשינו זאת.
அக்டோபர் 7 ஹமாஸ் தாக்குதல்களை மஹ்மூத் அப்பாஸ் கண்டிக்கவில்லை என்பது அவரது வாதமாக உள்ளது. அனைத்து அரபு நாடுகளாலும் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் ஐநா பொது சபையின் 142 உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியூயார்க் பிரகடனம் ஹமாஸ் காசாவில் தனது ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து ஆயுதங்களை பாலத்தீன அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறுகிறது. பர்கூட்டி சிறையில் உள்ளார். மஹ்மூத் அப்பாஸ் 90 வயதை நெருங்கிவிட்டார். ஹமாஸ் கணிசமாக அழிக்கப்பட்டுள்ளது. மேற்கு கரை துண்டு துண்டாக சிதறி உள்ளது. இந்த பின்னணியில் பார்த்தால் பாலத்தீனத்தில் தலைமைத்துவம் மற்றும் ஒற்றுமையின் பற்றாக்குறை உள்ளது என்பது தெளிவாகிறது. அதற்காக சமீபத்திய சர்வதேச அங்கீகாரம் அர்த்தமற்றது என்றல்ல. இந்த அங்கீகாரம் மதிப்பு வாய்ந்தது. அதே நேரம் இந்த நாடுகள் ஏன் இதை செய்கின்றன, அவற்றின் நோக்கம் என்ன என்பதை பொறுத்தது அது என்கிறார் பாலத்தீன வழக்கறிஞர் டயானா பட்டு. பாலத்தீன பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு காண உறுதியான காலக்கெடுவுடன் கூடிய நடவடிக்கைகளை எடுக்க நியூயார்க் பிரகடனம் வலியுறுத்துகிறது. தொடர்ந்து இந்த முடிவை எதிர்க்கும் இஸ்ரேல் பதிலடி நடவடிக்கையாக மேற்கு கரையின் சில பகுதிகளையோ அல்லது முழுவதுமாகவோ தன்னுடன் இணைக்கப் போவதாக எச்சரித்துள்ளது.
מענה לתוכנית האחרון לכפות עלינו המעשה הזה לאחר שולי.
ஐநாவில் அமெரிக்காவுக்கு வீட்டோ எனப்படும் சிறப்பு அதிகாரம் உள்ளது. இதன் மூலம் அதிகாரப்பூர்வமாக பாலத்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பது உட்பட எந்த ஒரு முடிவையும் அமெரிக்காவால் தடுத்துவிட முடியும். ட்ரம்ப் தனது ரிவியரா திட்டத்தை இன்னும் கைவிடாதது போல தெரிகிறது. இந்த திட்டம் நீண்ட காலத்திற்கு காசாவை அமெரிக்கா தங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்க வழிவகை செய்கிறது. ட்ரம்பின் திட்டம் பற்றி குறிப்பிட வேண்டிய முக்கிய விஷயம் என்னவென்றால், அந்த திட்டம் பாலத்தீன அதிகார சபை பற்றியோ காசா மேற்கு கரை இடையிலான எதிர்கால தொடர்பை பற்றியோ எதுவும் குறிப்பிடவில்லை. எனவே காசாவின் நீண்டகால எதிர்காலம் என்பது நியூயார்க் பிரகடனம், ட்ரம்பின் திட்டம் மற்றும் அரபு மறுசீரமைப்பு திட்டம் ஆகியவற்றுக்கு இடையே எங்காவது இருக்கலாம். இந்த அனைத்து திட்டங்களும் வெவ்வேறு வழிகளில் பேரழிவிலிருந்து காசாவை காப்பாற்றும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இதில் எந்த திட்டம் அமலுக்கு வந்தாலும் அது பாலத்தீனம் மற்றும் அதன் தலைமை எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும்.